சென்னையில் மேயர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு தெளிக்கப்பட்ட சம்பவம் சர்ச்சையான நிலையில் செய்தியாளர்கள் கேள்விக்கு ப்ளீச்சிங் பவுடர் இல்லாமல் பான்ஸ் பவுடரா என நக்கலாக மேயர் பதிலளித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சரின் பிறந்த நாளையொட்டி சென்னை புளியந்தோப்பு பகுதியில் அன்னம் தரும் அமுத கரங்கள் என்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்காக அப்பகுதி முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டு ப்ளீச்சிங் பவுடர் தெளிக்கப்பட்டது. ஆனால் ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு மற்றும் கோலமாவு தெளிக்கப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேயர் பிரியாவிடம் செய்தியாளர்களிடம் கேட்டபோது அவர் மழுப்பலாக பதிலளித்தார்.
நீங்க இப்பதான் சொன்னீங்க ஸ்மெல்லு வருது இந்த இடத்துல இது இல்ல அப்படின்றது.
இந்த பவுடர் தான். இல்ல, இந்த பவுடர் தான் போடுறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சு இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்.
சரி, இது என்ன பவுட்ரு? இது என்ன பவுட்ரு?
இது சரியான பதிலே இல்லை மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க, இதை வேணா ஆய்வு பண்ணுங்க.
இல்ல இது
இல்ல இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னா எம்எல் ஆக்ஷன் எடுங்க. வாங்க, அதுதான் சொல்றேன், வாங்க நேர்ல வாங்க காட்டுறேன்.
அப்போது ப்ளீச்சிங் பவுடர் இல்லாமல் பான்ஸ் பவுடரா என நக்கலாக மேயர் பிரியா பதிலளித்தது செய்தியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொறுப்பற்ற முறையில் சென்னை மேயர் பிரியா பதிலளித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்.
சரி, இது என்ன பவுட்ரு? இது என்ன பவுட்ரு? இது என்ன?
கொஞ்சமாச்சும் ஸ்மெல்.
சரி, நீங்க சொல்லுங்க என்ன பவுட்ருன்ட்டு.
இது என்னன்னே தெரியல, அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
என்னன்னே தெரியாதா? ஃபுல்லா பவுட்ரு போட்டு போவாங்களா என்ன?
அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு வந்திருக்கேன்.
பான்ஸ் பவுடரா இது? ஃபுல்லா பவுட்ரு போட்டு போவாங்களா என்ன? பான்ஸ் பவுடரா இது?
அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்லை மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க, இதை வேணா ஆய்வு பண்ணுங்க.
இல்ல இது.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.